வணக்கம். சொல்லுங்க.
வணக்கம் சதீஷ், வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் தீபம் தீர்ப்பு விஷயமாட்டு உங்கள்கிட்ட unmai.tv மூலமா அந்த செய்தியை வெளியே கொண்டு வரணும்னு ஒரு ஏற்பாடு.
சரிங்க.
திருப்பரங்குன்றத்துல கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே ஒரு கலவரம் நிகழ்ச்சி மாதிரி மாநில அரசு இதை திமுக அரசு கொண்டு வரைக்கும் முயற்சி செய்யுதா? அந்த தீர்ப்பு இருந்த பிறகும், ஒரு நிமிஷம், இந்த தீர்ப்பு இருந்த பிறகும் ஏன் அங்க தீபம் ஏற்றல? நீங்க வந்து உள்ளூர்வாசி, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? ரெண்டு கேள்விக்கு நீங்க.
இது மனநிலை நம்ம மனெல்லாம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடவுளை வந்து திருப்ப இப்ப கோர்ட்டு கொடுத்து போய் கலவரம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. கலவரம்ன்றது வந்து கவர்மெண்ட்டுக்கும் மக்களுக்கும் தான். இந்த கவர்மெண்ட் தான் அந்த மாதிரி பண்ணுது. கவர்மெண்ட்டை வச்சு அது எதனால அந்த ஒருதலை பட்சமா வேலை பாக்குறாங்கன்றது தெரியல. அது எந்த ஒரு சிறுபான்மையினருக்காக பேசுறாங்களா எதுக்காக தெரியல. கோர்ட் ஆர்டர் இருக்கு, அதுபடி முறைப்படி ஏத்தலாம்னு சொல்லிட்டாங்க.
ம்
கமிஷனர் மூலியமாவே ராணுவத்தை வச்சே ஏத்துறதுக்கும் பிளான் பண்ணாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. ஆனா அந்த கவர்மெண்ட் தான் தடுக்குது. மற்றபடி முஸ்லீம் இது கூட இங்க பிரச்சனை இல்லையே, அவங்களாம் விலகிட்டாங்க.
ஆமா.
இங்க உள்ள நிலவரமே அதுதான்.
ம் ம்
அவங்களுக்கு நல்லா தெரியும், இங்க தீபம் ஏத்துறது எல்லாமே தெரியும். வருஷம் வருஷம் தீபம் ஏத்திக்கிறது எல்லாமே தெரியும். கடந்த கொஞ்ச நாளாத்தான் ஏத்தெல்லாம் வைக்கல. அதை இட்டு போராடினாங்க. இந்து முன்னணி அதிகமா 1985ல இருந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்கோம்.
ம் அது இந்து முன்னணி சார்பாக. ம் ம் ம்
ஆமா ஜி, இந்து முன்னணி மட்டும் இல்ல, எல்லா அமைப்புலையுமே இந்துத்துவா பொதுமக்கள் எல்லா பேருமே போராடிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா சோதி ஒரு ஆடு அதை ஏற்றக்கூடாது ஆக்குறதுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் தான் காரணம், வேற எதுவுமே
ம். இல்ல, இன்னொரு விஷயமும் எனக்கு கேட்கலான்னு தோணுது. என்ன அப்படின்னா, அந்த மேல இருக்கக்கூடிய ஒரு தர்கா இருக்கு இல்லையா, அந்த தர்காவும் ஆண்டுதோறும் அங்க திருவிழா, கந்தூரி திருவிழா நடக்குது அப்படின்னு ஒரு செய்தி சொல்றோம்.
ஆமா,
அதுக்கு யாருமே இது வரைக்கும் எதிர்ப்பும் தெரிவிக்கல, அரசாங்கமும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தோணுது. நீங்க அதை எப்படி நினைக்கிறீங்க?
இது தர்கா வந்து இப்ப வந்து ஆதி காலம் அந்த காலத்துல எல்லாம் இல்ல. தர்கான்றது வந்து அங்க ஒருத்தர் அங்க சொல்ல போனா பிச்சை எடுக்க போனவர் அவரு, பிச்சைன்னு ஒருத்தர்.
ம் ம்
அந்த கோயிலோட முருக படம் 6 படை முருகன்ல முதல் படம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில். அந்த மலையில வந்து அவர் பிச்சை எடுக்க போனவர் தான். இங்க உள்ள மதுரைவாசி மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ம் ஆ ஆ
அப்படியே இருந்தா இங்க அவர் உடல்நிலை சரியில்லாம இறக்குறாங்க.
ஆ
அவங்க மதத்துல உள்ளவங்க அவங்கள கடவுளா பாத்துக்கிட்டு அங்கேயே ஒரு அடைக்கலம் பண்றாங்க. அப்ப உள்ள கவர்மெண்ட் சரி அங்கே இறங்கி வர்றதுக்கு சிரமமா இருக்குன்னு சொல்லி புதைச்சாங்க. அதை அப்படியே தர்காவா மாத்துறாங்க.
ஆ ம் ம்
அது வந்து இப்ப அதை இடிச்சா அது ஏதாவது ஒரு பிரச்சனை, மற்ற அவங்களுக்கு இந்த தீபத்துக்கு சம்பந்தமே இல்லையே.
ம்
அங்க தீபம் ஏத்துறதுக்கு இப்ப தர்கா தலையிடலையே.
இப்ப மேல தீபம் ஏத்த போனா மத கலவரம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே அரசாங்கம். ஆனா தர்காவுல நிகழ்ச்சி நடக்குது, அப்ப மத கலவரம் வரலையே, அதுதான் என் கேள்வி.
ஆமாஜி, இவ்வளவு மக்கள் இருக்காங்க, அவங்க பூரா விஷ கிருமி எல்லாம் வேலை பார்க்கறாங்க. இந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க ஜி.
திமுக தான் இதனுடைய காரண கர்த்தா அப்படின்னு சொல்றீங்க.
ஒரு சுருக்கமான வார்த்தையை சொல்லிடுறேன் கேளுங்க. இந்த உலகத்துக்கே தெரியும், ஜட்ஜுக்கு தெரியும், எல்லா ஆய்வும் பண்ணிட்டாங்க. மேல ஏறிக்கிற இடம் தான், அந்த இடத்துல ஏத்துறதுக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, அதுல தீபம் வழக்கம் போல ஏத்துனா இவங்க ஜெயிச்சிருக்கிறதாக அவங்களுக்கு ஒரு அந்த திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு பலவீனம். இந்து ஆமா இந்துத்துவா இந்து மக்களை ஒண்ணு சேர்த்து இந்த மாதிரி ஏத்த விடாத தூணுல இப்ப ஏத்திட்டாங்க, அப்ப திமுக கவர்மெண்ட் இடம் கொடுத்துட்டாங்க, இவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு மாயையை கொண்டு வந்துருவாங்கன்ற ஒரே காரணத்துல இங்க தீபம் ஏத்த விடாம ஆக்குறாங்க. வேற ஒரு காரணம் இல்ல.
நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு திமுக அரசு தான்.
கன்ஃபார்மா மோட்டிவேஷன் பண்றாங்க ஜி. அங்க ஏத்திட்டா நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு வங்கி குறைஞ்சிரும், யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஆமா, இன்னொரு காரணம் அங்கே உள்ள எம்பிஜி வெங்கடேசன் ஒருத்தர் இருக்காரு.
ஆமா
ஆமா, அவர் கடவுள் மறுப்பு கொள்கையாளர். அவர் எப்படிதான் எம்பியா வந்தாலும் தெரியல, அவரே இன்னொரு காரணம்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு 1996லயுமே இதே திருப்பரங்குன்றம் விஷயத்துல திருப்பரங்குன்றம் பொதுமக்களால் அடிச்சு விரட்டப்பட்டவர்னு எனக்கு ஒரு செய்தி ஞாபகத்துக்கு இருக்கு. அது எப்படி நினைக்கிறீங்க?
அது உண்மைதான் ஜி, அது உண்மைதான், உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான் ஜி.
உண்மைதானே, கரெக்ட். இப்ப உங்களுடைய குற்றச்சாட்டு ஒரே விஷயம்தான், இந்த தமிழக அரசு திமுக அரசு இந்துக்களுக்கு விரோத செயல்ல ஈடுபடுது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, சரிதானா?
இந்து விரோத போக்க முழுசா கையில எடுத்து அவங்க வேலை பாக்குறாங்க ஜி.
சரி, ரைட் ரைட்
இந்துக்களுக்கு உண்மையாவே தீப ஏற்றுறதுக்கு இவங்க திமுக கவர்மெண்ட் தடையாவே இருக்கு. என்னோட குற்றச்சாட்டு அதுதான்.
இருக்கு. சரி, ரைட், நல்லது. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே,
நன்றி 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 நன்றி.
நன்றி ஜி, நன்றி ஜி, நன்றி.
நல்லது.